நாளை முதல் 2 நாட்கள் கொடைக்கானல் வான் இயற்பியல் மையத்தில் கோள்களை காண ஏற்பாடு. கொடைக்கானல் அடுத்த அப்சர்வேட்டரியில் வான் இயற்பியல் ஆய்வு மையம் அமைந்துள்ளது. இங்கு சூரியன் குறித்தும் வானில் நிகழும் பல்வேறு அதிசயங்கள் குறித்தும் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் செயல்பாட்டை காண்பதற்கு வார நாட்களில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. அதன்படி நாளை 11ஆம் தேதி மற்றும் நாளை மறுநாள் 12ஆம் தேதி இரவு 7 மணி முதல் 9 மணி வரை வானில் தென்படும் வியாழன் கோள், நிலவை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பிரத்யேக QR code வசதியை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வசதியினை பயன்படுத்தி சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வியாழன் மற்றும் நிலவை கண்டு ரசிக்கலாம் என ஆய்வக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.